திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு இந்து மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் பானுமதி, வயசு 35, உயரம் 158 சென்டிமீட்டர், ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், சாதி இந்துல முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. சம்பளம் மாதம் 15,000 வாங்குறதா சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க கூட பிறந்தவங்க தம்பியும் ஒரு அக்காவும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்கம்மா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஏஜாக இருக்கணும். அதிகபட்சம் வந்து எந்த வயசு இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஜாதி, ஜாதகம், வயசு தடை எல்லாம் சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல அன்பான கணவராக இருக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. இவங்க போன வாழ்க்கையை பற்றி எப்பவும் கேட்க வேண்டாம்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி உங்களோட இப்போ ப்ரீவியஸ் லைஃப் வந்து இவங்க கேட்க மாட்டேன்னு சொல்கிறாங்கம்மா. இந்த வரப்போகிற லைஃப் வந்து நல்லபடியாக வாழ்ந்தப்போ எதிர்பார்க்குறாங்க. இவங்க போன லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்களாம். இவங்க ஹஸ்பண்ட் வந்து சரியில்லாமல் போனதுனால இவங்களோட தனியாக போயிட்டாங்களாம்மா. எங்கே போனாருன்னே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க 2 குழந்தைகளை வச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்குதான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அன்பான கணவர் தான் எதிர்பார்க்குறாங்க. நல்லா படிச்சிருக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், குடும்பம் நடத்தக்கூடிய அளவு வருமானம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்கம்மா. மற்றபடி இவங்க பெருசாக எதுவும் எதிர்பார்க்கலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட வசதியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடுத்தர குடும்பத்து பெண் தான். இவங்க அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் சொல்லியிருக்காங்கம்மா. அம்மா பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா இப்போ பென்ஷன் வாங்கிட்டு இருக்குதான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொந்தமாக வந்து ஒரு 4 வீட்டு மனைகள் மட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க சொந்த வீடு எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 25 பவுன் நகை மட்டும் சேர்த்து வச்சிருக்குதான்னு சொல்லியிருக்காங்கம்மா. இந்த பெண்ணோட நலன் கருதி உங்கள் முகத்தை நாங்கள் மறைச்சதாம்மா போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இப்போ இந்த வரனை பார்க்கலாம். என் பேர் ஆதிலட்சுமி, வயசு 31, உயரம் 166 சென்டிமீட்டர், ராசி மேஷம், நட்சத்திரம் பரணி, சாதி இந்துல முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலையை அரசாங்கத்தில் இருக்காங்க. சம்பளம் மாதம் 38,000 வாங்குறாங்களா. இவங்க கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் மட்டும் இருக்கதா சொல்லியிருக்காங்கம்மா. அவளும் கல்யாணம் ஆகி தனியாக செட்டில் ஆகிட்டாங்களா. இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு தான் பார்த்துட்ருக்காங்க. இவங்க முதல் கணவருக்கும் இவங்களுக்கும் ஒத்து போகாமல் கல்யாணம் ஆகி ஒரு மாதத்துலேயே தனியாக வந்துட்டாங்களா. அந்த அளவுக்கு இவங்க டார்ச்சர் பண்ணியிருக்காங்கம்மா. இப்போ 2 வருஷமாக வந்து மேரேஜே வேணாமல் இருந்திருக்காங்க. இவங்க பேரண்ட்ஸ்க்கு அப்புறம் இவங்களை பார்த்து யாருமே இல்லைன்னு தான் இப்போ திருமணத்துக்கு பார்த்துட்டு தான் சொல்லியிருக்காங்க. இவங்க வயது வரம்பு பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஏஜாக இருக்கணும். அதிகபட்சம் ஒரு 4 வயசு வித்தியாசமாக இருந்தாலும் ஓகே சொல்லியிருக்காங்க. இவங்க ஜாதியும் ஜாதகமும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல அன்பான கணவராக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. வரக்கூடிய கணவர்கிட்ட நல்லபடியாக பேசி பார்த்து பழகி அவரை பிடிச்சி போச்சுன்னா தான் ஓகே சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போன லைஃப்பில் அவங்க பார்க்காம பேசாமல் கல்யாணம் பண்ணதான் ரொம்ப தப்பாக போச்சுன்னு ஃபீல் பண்ணுறாங்கம்மா. வரக்கூடிய மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலைக்கு போகணும்னு எதிர்பார்க்குறாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க.
மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா எந்த கெட்ட பழக்கமும் இருக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க. புகைப்பழக்கம் மத பழக்கம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கம்மா. இந்த பெண்ணோட வசதியும் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் அப்பர் மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு 4 மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கதான் சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய கம்பெனி வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்களாமா. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 வீடு இருக்குது. அது இல்லாமல் நிலப்பழம் சொத்து நிறைய நிறையவே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பொண்ணுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 பவுன் நகை சேர்த்து வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணோட நலன் கருதி உங்கள் முகத்தை நகை மறைச்சாம போட்டிருக்கோம். இந்த வரன் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். இந்த மாதிரி பல வரன்கள் சேனலில் இருக்குது. சேனலோட போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.